கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே வீட்டின் மொட்டை மாடியில் இளைஞர் ஒருவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தக்கலை அடுத்த திருவிதாங்கோடு அண்ணா நகர் காலனியைச் சேர்ந்தவர் மகேஷ். நான்கு ஆண்டுகளுக்கு முன் உறவுக்கார பெண் ஒருவருடன் இளைஞருக்கு திருமணமான நிலையில் திருமணமான முதல் வருடத்திலேயே மனைவி பிரிந்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன் சென்னையைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவரை மகேஷ் காதலித்து திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் சில நாட்களுக்கு முன் தன் பெற்றோரை பார்ப்பதற்காக அப்பெண் சென்னை சென்றதாக தெரிகிறது. இந்நிலையில் வீட்டில் தனியே வசித்து வந்த இளைஞர் மொட்டை மாடியில் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டு கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மாடியில் மது பாட்டில்களும் சுவற்றில் இரத்த கரைகளையும் கண்டுபிடித்த போலீசார் நண்பர்களுடன் மது அருந்திய போது ஏற்பட்ட தகராறில் இளைஞர் கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையை அடுத்த பள்ளிக்கரணை ராஜீவ்காந்தி தெருவைச் சேர்ந்தவர் சக்திவேல். சம்பவத்தன்று மதுபோதையில் வந்த சக்திவேலுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமாருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த செந்தில்குமார் சக்திவேலின் வயிற்று பகுதியில் குத்தியுள்ளார். மயக்கமடைந்த சக்திவேலின் மூக்கிலிருந்து ரத்தம் வந்த நிலையில் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்து பார்த்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் சக்திவேலின் உடலை அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் வழக்கு பதிவு செய்து செந்தில்குமார் கைது செய்யப்பட்டார். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பகுதியைச் சேர்ந்தவர் விஸ்வா. இவர் பள்ளி மாணவி ஒருவரிடம் சைகை காட்டிய நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் காவல் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த நிலையில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தில் குவிந்து விஸ்வாவை விடுவிக்க கோரியுள்ளனர். இந்த சம்பவத்தில் பணியில் இருந்த காவலர்களை தாக்க முயற்சித்த விஸ்வாவின் சகோதரர்கள் விஜய், விவேக், கோபிநாத் உள்ளிட்ட மூவரை போலீசார் வளைத்து பிடித்தனர். பின்னர் சகோதரர்கள் நால்வர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.